மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை பெரியவர்களையும் வணங்கி, முன்னாடி இருக்கிற அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் எல்லாத்துக்கும் வணங்கி, ஏன்னா அதில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கேமரால ஒரு கோடி பேர் பார்ப்பாங்க. அதில் தைரியமாக பேசிட்டு ஒரு பிள்ளை உட்கார்ந்துருக்காளா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி ஆனந்தராஜ் சார் வந்து நான் சின்ன பிள்ளையில இருந்து பார்க்குறேன். நானும்மா சின்ன பிள்ளையில இருந்து பார்த்தேன்மா. அவருக்கு மனைவியா இப்ப நான் நடிச்சிருக்கிறது. நிஜமாலுமே நானும் சின்ன பிள்ளையில இருந்து அவரை பார்த்துட்டு வரேன். அவரை பார்த்து பயந்த ஒரு சில ஆட்கள்ல நானும் ஒருத்தர். ஏன்னா நம்ம ஆமா படத்துலதான் இல்லை, நிஜத்துல அவர் வந்து ஒரு குழந்தைம்மா. இந்த மாதிரி ஒரு குழந்தைய, அதாவது வளர்ந்த குழந்தைய நம்ம பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் அப்படி ஒரு குழந்தை உள்ளம் கொண்ட அண்ணன் அவர்களுக்கு ஆஹ் நன்றி. அப்புறம் வந்து ஆஹ் இப்போ நம்ம ஆர்கே செல்வமணி அண்ணா இருக்காங்க. வந்தோடனே வந்து தீபாமான்னு அவங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பெருந்தன்மை இருக்குல்ல, உண்மையில அந்த காலத்துல இருக்கிற அத்துணை ஆர்டிஸ்டுகளுக்கும் அந்த ஒரு இது ஒண்ணு, அவங்ககிட்ட இருந்து தான் அந்த பணிவெல்லாம் நம்ம கத்துக்கணும். அம்மாவா இருக்கட்டும், அம்மாலாம் வந்து அக்கா, அம்மாலாம் அடி விழுவாங்க, சின்ன பிள்ளைகளுக்கு தான் அம்மா, கரெக்டு தான். அதனால அக்காவுக்கு உண்மையில சொல்றேன், அவங்க வந்து ஒருத்தங்களை என்கரேஜ் பண்றதுலயே இருக்கட்டும், இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங் யாருன்னா அக்கா தான். ஏன்னா வந்து அவங்கள நம்ம ஒரு மாறுபட்ட கோணத்துல இன்னைக்கு நம்ம பாக்குறோம். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுல அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. இப்போ இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்தவரை பத்தி முக்கியமா சொல்லணும். ஏன்னா இத்தனை பேரை பத்தி நான் இன்னைக்கு பேசுறேன்னா அதுக்கு காரணம் வந்து இயக்குனர் தான். அவர் தான் இந்த படத்துல நான் நடிக்கிறதுக்கு முழு முதற் காரணம். அவருக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னோட நன்றி. என்ன அப்படின்னா, மண்ணு, பெண்ணு, பொண்ணு, இந்த மூணு விஷயத்தையே தான் தேடி மனிதன் அலைந்து கொண்டு இருக்கிறான். இந்த மண்ணை அடையும் பொழுது பெருமை அடைகிறான், பொண்ணு அடையணும்னு பேராசைப்படுறான். இப்படி மனிதன் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்காக தேடி தேடி அலைந்து அலைந்து தன்னை தொலைக்கிறான். இதை தான் இந்த படத்துல சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்னும் சொல்லல. ஆமா, இந்த மூணு விஷயத்த தான் இதுல வந்து, அதாவது ஒரே கத்தியில வந்து ஒரே உரையில ரெண்டு கத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நானும் வந்து ஆனந்தராஜ் சாருக்கும் ஒரு பொண்டாட்டி, ஒரு உரையில இருக்கிற கத்தி, இன்னொரு கத்தியை கொண்டு வந்து அதுல என்ன சொருகுலா என்ன நடக்கும்ன்றதுதான் அந்த படத்துல இன்னும் காமெடியா சொல்லியிருக்கிறாங்க.
நான் நடித்ததை பற்றி சொல்லும்போது ஊரில் விளையாட்டாக கிராமத்தில் சொல்லுவாங்க, அதாவது ஒருத்தனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஒருத்தி நேராக ஓடி வந்து இலைய போட்டா, இன்னொருத்தி சோத்தை போட்டா, இன்னொரு அவனு இன்னொருத்துக்கு திருப்பி வந்து ஒருத்தி குழம்பு ஊற்றுனா, இன்னொருத்தி சாப்பிடுங்க மாமான்னு கூட்ட வச்சேன். இப்போ மனுஷன் சாப்பாட்டை பிசையணும்ல, பிசையும் போது ஒருத்தி கையை பிடிச்சிட்டான். நான் வந்து முதல் பொண்டாட்டி, உனக்கு நான் குழம்பு ஊத்துனேன், நீ குழம்ப மட்டும் தான் திங்கணுங்கிறா. இன்னொருத்தி நான் முதல் பொண்டாட்டி, உனக்கு சோறு போட்டேன், நீ சோறு மட்டும் தான் திங்கணுங்கிறா. இப்ப ரெண்டையும் போட்டு எப்படி பிசைய முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. கடைசியில ரெண்டு பேரும் கோவப்பட்டு நாய்க்கு கொண்டு போய் போட்டாங்க. அதனால ரெண்டு வச்சுக்கும் போது ஜாக்கிரதையா இருக்கணும். முதல்ல நல்லா தான் இருக்கும், போக போக தான் அது கத்தி கழுத்த இருக்குதா எல்லாம் ஏதுங்கிறது தெரியும். அதே மாதிரி ஆஹ் கருத்துக்கள் நம்ம நிறைய சொல்லுவோம். நான் அன்னைக்கு போன தடவை பாட்டு படிக்கும்போது மறந்துட்டேன், அது ஒப்பிச்சுக்கிட்டு தான் நான் உட்காருவேன். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட், அதனால நீங்க எல்லாரும் தவறா எடுத்துக்கிடாம அந்த பாட்டை இன்னொரு முறை தெளிவா பாடிட்டு மனசார உட்காந்துக்கிறேன். அதாவது கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானும் பெருங்காணி, காரருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன், ஈர் இரவும் துஞ்சாது என் கண். இதான் அவ்வை பிராட்டியவருடைய பாடல். அந்த பாடலை வந்து போன தடவை மறந்துட்டேன். எனக்கு ராத்திரி எல்லாம் தூக்கம் வரல, ஒரு ஆயிரம் வாட்டி இதை படிச்சிருப்பேன். இப்ப கரெக்டா ஒப்பிச்சுட்டெல்லாம் இதுக்கு நீங்க கை தட்டி இருக்கணும். ஆமா, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த பாட்டை நான் மறந்துட்டேன், அதனால இந்த தடவை சொன்னேன். உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா ஆஹ் இங்க இருக்கிற எல்லாருமே என்னைய பத்தி நிறைய எழுதுறதுனால தான் எனக்கு நிறைய படங்கள் வருது. அதுக்கு வந்து முதல்ல இங்க முன்னாடி இருக்கிற ஆஹ் என்னோட சகோதர சகோதரிகளுக்கு வந்து ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் முத முக்கியமா ஒன்னே ஒண்ணு சொல்லணும், தைரியமா ஒரு விஷயத்த பேசுற, பேசாத பேசல வீட்டுலதான் உட்கார்ந்துருப்பேன். நான் வந்து ஒரு அக்காவா மேடையில சொல்றேன், கோவம் வருதா மனசுக்குள்ள வச்சுக்க, ரூமுல வச்சு எல்லா வேணாலும் திட்டிக்க, பப்ளிக்ல சொல்லல வச்சுக்க, படம் கிடைப்பது கடினமாக இருக்கும். அதனால சில விஷயங்கள் எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே பேசிட்டு வெளியில வந்து நம்ம நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சுட்டு போயிடுவேன். இப்ப தீபாக்கா நடிக்கிறேன்ல அதே மாதிரி நடிச்சுட்டு ஆ அந்த அக்கா நல்லா அக்கா அப்படின்னு ஒரு பேரை வாங்கிட்டு உட்கார்ற மாதிரி உட்காந்துக்க. ஆனா உண்மையிலே உன்ன மாதிரி நேர்மையான பிள்ளைகளை நான் வந்து கையெடுத்து கும்பிடுறேம்மா. ரொம்ப தைரியமான ஸ்பீச், அதுக்காகவே உனக்கு நான் மறுபடியும் வாழ்த்து சொல்றேன். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். மேடை மேலே இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் ரொம்ப பெரிய வணக்கம். எல்லார் பேரும் சொல்லவே முடியாது சார், அதுதான் எப்பவுமே பயப்படுவேன். இந்த மாதிரி ஸ்டேஜ் ஏறணும்னா எல்லார் பேரும் சொல்லணும். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இதில் ரொம்ப ரொம்ப அழகான ஆம், ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் thanks சொல்ல வேண்டியது முகுந்தன் சாருக்கு தான், டேரக்டருக்கு. அண்ட் இந்த சான்ஸ் எனக்கு வாங்கி கொடுத்தது ஆஹ், என் கூட பிறக்காத என்னோட சிஸ்டர் விஷ்ணுபிரியா. இந்த நேரத்தில் நான் அவள் பேர் சொல்லலைன்னா வேற எந்த நேரத்தில் சொல்லுவேன்னு எனக்கு தெரியாது. ஸோ ஒரு சின்ன கேரக்டர் தான், பட் ரொம்ப அழகான கேரக்டர். அண்ட் நான் ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருக்கேன். இப்போது நாங்கெல்லாம் முத அப்போவே எனக்கு ரொம்ப பயம் ஸ்டேஜ் மேலே பேசணுன்னா. ஆனால் இப்போது aradhaya வேற லெவலில் பேசிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எங்கள் உதயகுமார் சார் கிட்டலாம் என்னோட பாய் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு போயிருக்கேன் ஆஃபீஸ்க்கு. அவரெல்லாம் எங்களை எதுவுமே சொல்லலை. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நம்ம நினச்சிக்கிறது தான். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் நான் பாய் ஃப்ரெண்ட் இல்லாமல் இருந்ததே கிடையாது. அதனால் அப்படின்னா நான் எப்படி முப்பது வருஷமாக சினிமாவில் இருந்திருப்பேன்? ஓகே, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். And very bold speech. And அண்ணே ஆனந்தராஜ் அண்ணே, அதாவது என்னை பார்த்தும் இதை தானே சொல்கிறாங்க. முந்தா நேற்று கூட போயிருந்தேன் நான் சின்ன வயசுல உங்க போஸ்டரை பார்த்து. ஏன் இப்படி நீ சின்ன வயசுனா பதினெட்டு பத்தொம்போது வயசுனா நீங்க சினிமா பார்க்க வர நேரத்துல நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன், அதுதானே டிஃப்ரென்ஸு. எப்ப பாரு நாங்க சின்ன வயசுல உங்க படம் பார்த்தோம், நாங்க சின்ன வயசுல ஆஹ், உங்களோட ரசிகரா இருந்தோம். ஆனா ஃபீலே பண்ணாதீங்கன்னு, நமக்கெல்லாம் இன்னும் சின்ன வயசு தான். ஏன்னா நம்ம அன்னைக்குல இருந்து இன்ன வரைக்கும் நடிச்சுட்டே இருக்கோம். அண்ட் ஸ்ரீ அஹ் ஸ்ரீ ரொம்ப க்ளோஸு தோஸ்து, சொல்லவே வேணாம். Music is very fine as usual. And Deepa super. And again படம் செம்மையாக இருக்கும், செம்ம சிரிப்பாக இருக்கும். ஆனால் ப்ரொடியூசர் சார் இங்கேயே கதையெல்லாம் சொல்லிட்டீங்க, கொஞ்ச நேரம் அதுதான் ஃபர்ஸ்ட் உங்களை கூப்பிடக்கூடாதுன்றது. எல்லாம் எழுதி வச்சுட்டு கதை சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, நீங்கள் அந்த க- அதெல்லாம் மறந்துடுங்க. ஆஹ் படம் பாருங்க, ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் ஆஹ் இதோட வந்து சக்ஸஸ் மீட்ல திருப்பி மீட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ்.
இருக்க எல்லாருக்கும் என்னோட பெரிய வணக்கம். சார், எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் இங்கே ஸ்க்ரீனில் நல்லா தெரிகிறேன்னா நான் ஒரு ஐம்பது பர்சன்ட் நடிச்சிருப்பேன். பாக்கி ஐம்பதை என்னோட டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக தான் நீங்கள் பார்ப்பீங்க. நாளைக்கு போயிட்டு இந்த பொண்ணு நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது, என்னோட டீமும் காரணம். ஸோ என்னோட director sir, cameraman sir, technicians, productions எல்லாருமே, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. முக்கியமாக இதுக்கு காரணமாக இருந்த ப்ரொடக்ஷன் சார், ப்ரொடியூசருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. அதை தவிர்த்து மியூசிக் டைரக்டர் சார், சார் பல ஒரு பெரிய ஜாம்பவான்களுக்கு மியூசிக் போட்டவங்க. அவங்க கூட இது என்னோட நாலாவது படம். நான் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன், ஹாப்பியாக இருக்குது சார். ரொம்ப நன்றி சார். அப்புறம் ஆனந்தராஜ் சார், நான் சின்ன வயசுல வந்து பார்த்து பயந்த ஒரு பொண்ணு நான். இன்னைக்கு ஆமா, ஆனா நான் குட்டியா எனக்கு ஞாபகம் இருக்கு, பாஷாலாம் பார்க்கும்போது ஒரு சினிமா கனவோட பேன்னு பார்த்த ஒரு பொண்ணு நான். இன்னைக்கு அவங்க கூட நான் வந்து ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஆஹ் பாண்டியில எங்க இருந்தோ ஒரு பாண்டியில இருந்து வந்துட்டு இவ்ளோ எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி நானும் பாண்டியில இருந்து வந்தவ, பாண்டிச்சேரியில இருந்து வந்த பொண்ணு. இன்னைக்கு அவங்க கூட நடிச்சிருக்கேன். ஆஹ் கூடிய சீக்கிரம் நானும் உங்க எல்லாரோட பிளெஸ்ஸிங்லயும் இந்த இடத்த பிடிப்பேன்னு நான் நம்புறேன். அப்புறம் சம்யுக்தா சாம் மேம், சாம் மேமோட இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் நினைக்கிறேன். மேம் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபீமேல் லீடாக இங்கே இந்த இண்டஸ்ட்ரியில சஸ்டைன் பண்ணுறது முதல்ல வர்றதே ரொம்ப பெரிய கஷ்டம். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் தாண்டி மேம் வந்திருக்காங்க. Ma'am, I'm really happy for you. அதை தவிர்த்து நான் ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். யாருன்னா டைரக்டர் சார். நீங்க பார்த்துருப்பீங்க, அங்க வந்து நான் ஒரு ஆங்கிலோ இந்தியன் பொண்ணு. ஒரு ஆங்கிலோ இந்தியன் பொண்ணுக்கு மேபி நினைச்சிருந்தா ஒரு ஹிந்தி பொண்ணை கூப்பிட்டுருக்கலாம், மேபி மலையாளி, அதெல்லாம் தவிர்த்து சார் ஒரு தமிழ் முகம், ஆனா அவங்க ஆங்கிலோ இந்தியனுக்கு செட் ஆவாங்க அப்படின்னு நினைச்சு சார் என்னை கேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இங்க பொதுவா ஹீரோயின்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஸ்டீரியோ டைப் வச்சிருக்காங்க. ஹீரோயின்ஸ் வந்து ஒரு இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளதான் இருக்கணும், முக்கியமா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கக்கூடாது, பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்குன்னு நான் நான் கடந்து வந்த சினிமாவில பாக்குறேன். மேபி அது எந்த வகையிலன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு ஸ்டீரியோ டைப்பை சார் பிரேக் பண்ணி என் கதைக்கு இவங்கெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து நான் சாரை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன். ஆஹ் முக்கியமா இப்போ நம்ம பார்த்திருப்போம், mari selvaraj சாரோட அந்த ஒரு இன்டர்வியூ பார்த்திருப்போம். சார் சொல்லியிருக்காங்க, டெடிகேட்டிவான ஒரு ஆர்டிஸ்டை தான் நான் எடுத்தேன், அது மலையாளி அப்படியெல்லாம் நான் பார்க்கல, அவங்க டெடிகேட்டிவா இருந்தாங்க நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருந்தாங்க. சார், நாங்களும் இங்க தமிழ்ல டெடிகேட்டட் ஐ மீன் டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட் இருக்கோம் சார். ஏன்னா ஆஹ் தெரியல சார், நானும் ஒரு நாலு படங்கள் பண்ணியிருக்கேன் சார். அதுல வந்து காந்தி கண்ணாடி, அர்ச்சனா அம்மாவுக்கு டீனேஜா பண்ணியிருப்பேன். முக்கியமா பாத்தீங்கன்னா அது ஒரு கிராமத்து சப்ஜெக்ட், அதுல நான் பண்ணியிருப்பேன். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பாத்தீங்கன்னா கமர்ஷியல் பண்ணியிருப்பேன், ஸ்டண்ட் பண்ணியிருக்கேன், கமர்ஷியலான ஒரு சாங் பண்ணியிருக்கேன். சார் ஞாபகம் இருந்துச்சு, இங்க பார்க்கும்போது சார் கூட ஐ மீன் ஞாபகம் வச்சு கேட்டாங்க. அப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். டெடிகேட்டிவ்னா என்ன டெடிகேஷன் சார்? நாங்க எங்களால முடிஞ்ச எஃபர்ட் போடுறோம், ஆனா அது உங்க கண்களுக்கும் உங்களோட பார்வைக்கும் உங்க காதுகளுக்கும் வந்து சேரல. அது எப்படி சேர்க்கறதுன்னு தெரியல. மேபி மீடியா நீங்க தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட் நாங்க தமிழ்லயும் இருக்கோம். ஸோ நீங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
முக்கியமா சார் ஒரு சின்ன விஷயம், மேரி மேபி இது என் வயதுக்கு மீறின ஒரு பேச்சா இருக்கலாம். இங்க எல்லாருமே ஓடுற குதிரையில பந்தயம் கட்ட தான் தயாரா இருக்காங்க சார். ஓடுறதுக்கு தகுதியான ஒரு குதிரை இருக்கு சார். ஒரு வாட்டி பந்தயம் கட்டி தான் பாருங்களேன், அது எவ்வளவு தூரம் ஓடுதுன்னு. ஆஹ் உங்க உங்க எல்லாருக்கும் நன்றி. இங்க இருக்க சில நல்ல உள்ளங்களோட சப்போர்ட்ல தான் நான் இவ்வளவு தூரம் வந்து நிக்கிறேன். ஸோ என்னைக்கும் அவங்கள நான் மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் சீஃப் கெஸ்ட், ரொம்ப நன்றி எங்கள் இவெண்ட்டுக்கு வந்தது. நாங்கள் வந்து மூவி டீம், அதனால் நாங்கள் வந்தே ஆகணும். பட் நீங்கள் உங்கள் டைம் எடுத்து எங்களுக்காக வந்திருக்கீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks. எங்கள் ப்ரொடியூசர் அண்ணா சார், இந்த um, ரெண்டு மாத ட்ராவலில் இன்னைக்கு தான் மேக்ஸிமம் அவரை பேசி கேட்டிருக்கேன். அவர் ரொம்ப குவைட் டைப். இந்த காலத்துல வந்து நல்லா ஷ்- ரொம்ப அஹ், என்ன சொல்றது, ரொம்ப லவுடா இருக்கிற ப்ரொடியூசர்ஸே மிளகா அரைச்சிருவாங்க. பட் இவர் வந்து ரொம்ப சைலண்டா இருந்தாலும் அவர் அந்த ஒர்க்கை வந்து பர்ஃபெக்டா பார்த்துருக்காரு. எங்க செட்ல யாருக்குமே எந்த குறையும் வைக்கல. So you're very kind sir, thank you so much. இது அதுக்கு வேண்டியே I feel like இந்த மூவி வந்து நிஜமாவே நல்லா வரணும். ஏன்னா அவரோட குட் விஷஸ் த்ரூ அவுட்டாக இருக்கு. ஈரோட்லேருந்து எங்களுக்கு சுட சுட ம், ஆ, வேலூர்லேருந்து சுட சுட பிரியாணி எடுத்துட்டு வருவார். ஸோ சாரி, வேலூர்லேருந்து சுட சுட பிரியாணி எடுத்துட்டு வருவார். ஸோ நாங்கெல்லாம் லஞ்சு சில அது அதை என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா திங்ஸ் இருக்கு இல்லையா, that's what makes the entire team vibe together. So thank you sir for giving us all this opportunity. Next வந்து எங்கள் டைரக்டர் சார் முகுந்தன், அவர் தான் கேப்டன் ஆஃப் the ship. முழுக்க முழுக்க வந்து அஹ், இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்பியர் ஹோல்ட் பண்ணியிருக்காரு. அஹ், ஒரு டைரக்டர் மட்டும் இல்லாமல் full and full like L like so many other aspects of cinema இருக்கு இல்லையா, அது ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் பார்த்துருக்காரு. இந்த ஆடியோ லான்ச் வரைக்கும் கோஆர்டினேட் பண்ணுறது எல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ இவ்வளோ தூரம் இந்த ப்ராஜெக்ட் மூவ் ஆயிருக்குன்னா it's completely a one man show தான். Thank you sir. And opportunity அழகாக சொன்னாங்க அவங்க. அவங்க சொன்னதுல எனக்கு என் என்- எதுவுமே தப்பா தெரியல, பர்ஃபெக்டாக சொன்னாங்க. இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம்ன்றது வந்து எஸ்பெஷலி ஃபீமேல் ஆர்டிஸ்ட்ஸ் வந்து சச் அ பிக் சேலஞ்ச். ஒன்று கலர், அப்புறம் த அஹ் உங்களுக்கே தெரியும் பாம்பேலேருந்து தான் எல்லாரும் வருவாங்க. அஹ் அது இல்லைன்னா கல்யாணம் ஆயிடுச்சா கண்டிப்பாக கேட்பாங்க. நான் வந்து நிறைய அஹ் எனக்கு தெரிஞ்ச நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஓகே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு, அதனால எங்களை காஸ்ட் பண்ணால் வேலைக்கு ஆகாதுன்னெல்லாம் இருந்திருக்கு. So that is the truth of the industry. But அதெல்லாம் பார்க்காம, ஏன்னா நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு போலீஸ் ரோல் சூப்பரா சூப்பரா இருக்கும், சரி அந்த வாய்ப்பு வரணும், ஏன் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்பாங்க. அந்த வாய்ப்பு வந்தால் தானேங்க பண்ண முடியும். ஸோ அந்த வாய்ப்பை அழகா எனக்கு கொடுத்ததுக்கு thank you so much sir. And அந்த ஹீரோ ஆனந்த்ராஜ் சார் வெட்ரன் அவர் தான். ஏன்னா இவ்வளோ படம் நடிச்சிருக்காரு and he never made anyone feel uncomfortable இந்த சீ இந்த செட். எல்லாரையும் என்கரேஜ் பண்ணுவார். நம்ம எங்கள் ஷாட் முடிஞ்சு கொஞ்சம் டைம் இருந்தால் ஏதாச்சும் ஒரு கதை சொல்லி எல்லாரையும் கலகல வைப்பாரு. நான் அவரை வில்லனா தான் நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம், but he's a true hero in our sets. And அசால்ட்டெல்லாம் அசால்ட்டாக பண்ணிட்டாரு அவரு. When I saw him acting பர்சனில் பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தது. ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவர் presence is a whole other level. And super sir, and thank you so much for giving me that space. அந்த ஸ்பேஸை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் எங்கள் ஸ்ரீகாந்த் தேவா சார் மியூசிக் வந்து வேற லெவல். இப்போ வந்து நான் நாங்கெல்லாம் ஆர்டிஸ்ட் இருக்கோம், பட் சில பேர் வந்து காட்ஸ் பிக் சில்ட்ரன் சொல்லுவாங்க. அவங்களுக்கு காட் வந்து நல்ல மூட்ல இருக்கும்போது ஒரு எக்ஸ்ட்ரா டேலண்ட் கொடுத்துருப்பாரு. Like brilliantly talented. எங்க படத்துல நீங்க பாப்பீங்க, பிஜிஎம்மா இருக்கட்டும் சரி, சாங்ஸா இருக்கட்டும் சரி, வேற லெவல்ல வந்திருக்கு. I was like amazed. நான் ரெண்டு வாட்டி படத்தை பார்த்துட்டேன். அண்ட் குடோஸ் டு எடிட்டர், வேற லெவல். அது ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுக்கும் செகண்ட் டைம் பார்த்ததுக்கும் பயங்கரமான டி டிஃப்ரென்ஸ். அண்ட் ஆர்டிஸ்ட் shakila படத்துல இருந்தாலே நோட்டெல்லாம் பறக்கும். ஸோ இந்த படத்துலையும் வேற லெவல்ல காமெடி பண்ணியிருக்காங்க. So you guys have to watch it. தீபாக்கா சொல்லவே வேணாம், அவங்க ஸ்டேஜ் ப்ரெசன்ஸ் வேற லெவல்ல இருந்தது. Of course I don't want forget the assistant directors, Kaushalya, all of them. டீமே சூப்பராக இருந்தது. நம்ம cameraman, everyone has done an amazing job. எங்களோட பெஸ்ட் எங்களால் முடிஞ்சது கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு நூறு கோடி படம் மாதிரி எங்களுக்கு மார்க்கெட்டிங் பட்ஜெட் இவ்வளோ அப்படியெல்லாம் கிடையாது, உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். ஸோ நாங்கள் உங்களை பயங்கரமாக ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் to take this movie to the next level, because படத்தில் கான்டென்ட் கண்டென்ட் இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. I enjoy the movie. Though நான் நான் ஆல்ரெடி நட் படத்தில் நடித்தாலும் நான் திருப்பி அதை பார்க்கும்போது சூப்பராக வந்திருக்கேன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. So please watch the movie, enjoy the movie and spread the word. I think எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம் இருங்க. யா, அண்ட் முக்கியமாக இந்த ப்ராஜெக்டோட பார்ட்னர் இருந்தது வந்து Sathish P R O. So thank you for the opportunity. And ஆமாம், அவர் தான் சொன்னார் இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்குது, நீங்கள் you are you interested? So thank you and thank you all for coming. Have great evening.